வணக்கம். சமீபத்தில் நடந்த ஏரோ இந்தியாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த கேட்ஸ் வாரியர் பெருமளவில் பேசப்பட்டது தெரிந்த விஷயமாகும். தேசிய ஊடகங்கள் குறிப்பிடுவதன் அடிப்படையில் அதன் அடுத்த பதிப்பின் உருவாக்கத்திற்கான பணிகளை இந்தியா தொடங்கியுள்ளதாக அறிய முடிகிறது. அது இப்போது அதன் வடிவமைப்பு கட்டத்தில் இருப்பதாகவும் அறிய முடிகிறது. தற்போதுள்ளதை விட பெரியதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கேட்ஸ் வாரியரின் முதல் பறத்தலை 2025 நடத்த திட்டமிட்டுள்ளது பாரதம். அதைத் தொடர்ந்து பெருமளவிலான உற்பத்தியை தொடங்கும் Hindustan Aeronautics Limited. Cats Warrior 1 முதல் பறத்தலுக்கு தயாராகி வரும்போதே கேட்ஸ் வாரியர் 2 என்று குறிப்பிட முடிந்த அதன் அடுத்த பதிப்பை உருவாக்கும் பணியை தொடங்கிவிட்டுள்ளது பாரதம். தற்போதுள்ள கேட்ஸ் வாரியர் 1 9.1 மீட்டர் நீளமும் 7.6 மீட்டர் விங்ஸ்பேனையும் கொண்டுள்ளது. 2.5 மீட்டர் உயரமுள்ள இதன் மேக்சிமம் டேக் ஆஃப் வெயிட் 2100 kilogram ஆகும். அதிகபட்சமாக 790 கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டுள்ளது இந்த Cats Warrior. Air to air மிசைல்களையும் மற்ற ஆயுதங்களையும் வகிக்கும் திறனுள்ள இந்த ஆளில்லா விமானம் முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாகும். அதாவது இதன் 100% பாகங்களும் இந்திய தயாரிப்புகளாகும். இதன் அடுத்த பதிப்பு 13 மீட்டருக்கும் அதிக நீளமுள்ளதாக இருக்கும் என்று அறிய முடிகிறது. கேட்ஸ் வாரியர் 1இன் வரம்புகளை தாண்டி அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வகிக்கும் திறனும் அதிக எடையை சுமக்கும் திறனும் அதிக ரேஞ்சும் எல்லாம் கேட்ஸ் வாரியர் 2இல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதுள்ள கேட்ஸ் வாரியர் 1இன் கெப்பாசிட்டி 650 கிலோகிராமாக உள்ள நிலையில் கேட்ஸ் வாரியர் 2 1000 கிலோகிராமுக்கும் அதிக கெப்பாசிட்டி உடையதாக இருக்கும். அவ்வாறு ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களை எல்லாம் தயாரிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது பாரதம். அதனால்தான் இதுபோன்ற விமானங்களின் அடுத்தடுத்த பதிப்புகளையும் தாமதமின்றி உருவாக்கி வருகிறது. பாகிஸ்தானும் சீனாவும் இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக உள்ள நிலையில் நாமும் மேம்பட்ட ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த மேம்பட்ட ஆயுதங்களையும் வாங்குவதை விட சொந்தமாக தயாரிப்பதே எந்த வகையிலும் சிறந்ததாகும். சீனா எப்போது ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியுடன் சொந்தமாக ஆயுதங்களை உருவாக்கி வருகிறது. பாகிஸ்தான் சொந்தமாக தயாரிக்கவில்லை என்றாலும் சீனாவிடமிருந்து சுலபமாக பெற்றுவிடுகிறது. எனவே நாம் சொந்தமாக அதிகப்படியான ஆயுதங்களை, சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்குவதுதான் அதையெல்லாம் முறியடிப்பதற்கான சிறந்த வழியாகும். நாம் வெளியிலிருந்து வாங்கும்போது என்னதான் நட்பு நாடுகள் என்று சொன்னாலும் நமது சொந்த தயாரிப்பிற்கு ஒருபோதும் ஈடாக முடியாது. காரணம், நமது சொந்த தயாரிப்பாகும்போது தேவையான நேரத்தில் தேவையான அளவில் உற்பத்தி செய்ய முடியும். அதற்காக எந்த ஒப்பந்தமும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த மேம்படுத்தல் பணிகளுக்காகவும் காத்திருக்க வேண்டியதில்லை. யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எனவே இந்தியா அதிக அளவில் ட்ரோன்களை உற்பத்தி செய்ய தீர்மானித்து அதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவது இதன் மூலம் தெளிவாகிறது.